ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், விஜய் வெண்பா சீரியலோட லேட்டஸ்ட்டு ப்ரோமோ பற்றி இந்த வீடியோவில் நாம் பார்க்கலாம். விஜயோட கல்யாணத்தை பார்க்குற ஆவல் ரொம்ப அதிகமாக இருக்குன்னு தாங்க சொல்லணும். ஏன்னா நிறைய பரபரப்புகளை வச்சுருக்காங்க. எப்படா நம்ம விஜய் வந்து நம்ம ஹீரோயின் கழுத்தில் தாலி கட்டுவார் அப்படின்ற மூமெண்ட்டுக்கு நீங்களும் வெயிட்டிங்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ என்ன விஷயம் அப்படின்னு பார்த்தோம்னா, ஒரு சைடு மணமடைக்கு வந்தோம்னா இங்கே ஒரு பத்திரகாளி மாதிரி நம்ம நாகு காத்துட்ருக்காங்க. ஸோ பயங்கரமாக எல்லாரும் முன்னாடியும் அசிங்கப்படுத்தி வெளு வெளுன்னு வெளுத்து எடுத்துருவாங்க. அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் காத்துட்ருக்கு. ஆனால் இந்த இடத்துல ரெண்டு நல்ல விஷயம் நடந்திருக்கு அப்படின்னு தாங்க சொல்லணும். ஒரு விஷயம் பார்த்தோம்னா, இந்த ரஞ்சிதா வந்து எப்படியாவது ஹீரோயினை காலி பண்ணணுன்ற டைமில் நம்ம வெண்பா பாப்பா வந்து காப்பாற்றி சிறப்பாக இது பண்ணிட்டாங்க. ஸோ ரஞ்சிதா பிளான் இப்பொழுதைக்கு ஒரு பெரிய ஃப்ளாப் அப்படின்றதான் சொல்லணும். அந்த கோவத்தோட உச்சத்தில் தான் வந்து இப்பொழுதைக்கு ரஞ்சிதா இருக்காங்க. ஸோ இந்த நிலையில் விஜய்க்கும் சரி, அதே மாதிரி வந்து நம்ம ஹீரோயினுக்கும் வந்து கல்யாணத்துக்கு மணமேடையில் ரெண்டு பேருமே உட்காரத்துக்குள்ளே பல பிரச்சனைகள் வந்து இவங்க ஃபேஸ் பண்ணுவாங்க அப்படின்ற நிலையில தாங்க சொல்லணும். ஸோ சொல்லப்போனால் ரெண்டு பேருமே மணமேடையில் உட்காரத்துக்குள்ளே எப்படியாவது திருவை வந்து ஹீரோயினை கடத்தி எப்படியாவது கல்யாணம் பண்ணணுன்றது இவங்க திட்டம். அந்த வகையில் வந்து ஹீரோயினுக்கு ஒரு பிரச்சனை நம்ம விஜய் சும்மா விட்டுருவாரா? எப்படியாவது திருவை அடித்து துரத்தி வெளுத்து எடுத்துருவார். ஸோ நம்ம விஜய் கையில் மறுபடியும் இவர் அடி வாங்கினாதான் நம்ம ஹீரோயின் பக்கம் இவர் வரமாட்டார் அப்படின்றது தான் தோணுது. ஸோ அந்த வகையில் அவனை அடித்து எப்படியாவது வந்து திருவை போலீஸில் மாட்டி விடணும். அதே மாதிரி இதுக்கு பின்னாடி வந்து நிஷா வந்து வெண்பாவை கடத்துகிற விஷயமும் தெரிஞ்சு நிஷாவையும் தூக்கி ஜெயிலில் போட்டால் சிறப்பான விஷயமா இருக்கும். அதுக்கப்புறம் சிறப்பாக நம்ம ஹீரோயின் கழுத்தில் எப்படியும் விஜய் தான் நினச்சது நடக்காமல் கட்டாயமாக கல்யாணம் பண்ணுவார். நம்ம ஹீரோயின் ஆசைப்பட்ட மாதிரி சிறப்பாக அவங்களோட கல்யாணம் நடந்துடும். ஸோ இந்த மாதிரி எதிர்பார்ப்பு நமக்கு இருக்குது. ஆனால் பார்க்குற விஷயங்கள் பார்க்குறப்ப நிறையா சுவாரஸ்யங்கள் காத்திருக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கலாம். ஒரு சைடு பார்த்தோம்னா நாகு இருக்காங்க, இன்னொரு சைடு திரு நம்ம ஹீரோயினை எப்படி அட்டாக் பண்ண போகிறாரு, அதுலேருந்து விஜய் காப்பாற்ற போகிறாரு. இதே மாதிரி வெண்பா பாப்பாவுக்கு வச்சுருக்க செக்கை எப்படி வந்து ஃபேஸ் பண்ண போகிறாரு, சுற்றிலும் இருக்கிற பிரச்சனையை தாண்டி அவருக்கே அதிர்ச்சியான ஒரு விஷயமா ஹீரோயின் கழுத்தில் தாலி கட்ட வேண்டிய சுச்சுவேஷன், இதெல்லாம் எப்படி பண்ண போகிறாரு அப்படின்ற ஒரு சுவாரஸ்யம் இருக்குது. வெயிட் பண்ணி பார்ப்போம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks.